அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நாம் பார்க்க இருக்கிற இந்த பகுதி கிறிஸ்தவ இலக்கியம். குறிப்பாக 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கிறிஸ்தவர்கள் தமிழ் சமூகத்திற்கு எத்தனையோ பங்களிப்புகளை செய்திருக்கிறார்கள். மேலை நாட்டார்கள் பலர் எத்தனையோ நூல்களை எழுதியிருக்கிறார்கள். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய பல அறிஞர்களும் பல நூல்களை கிறிஸ்தவம் தொடர்பாக பாடியிருக்கிறார்கள். அதில் திருவி கல்யாண சுந்தரனார், திருவிக்க என்று அழைக்கப்படும் திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள் எழுதிய இந்த கிறிஸ்துவின் அருள்வேட்டல் அப்படின்ற நூல்களில் அலகிலொளி என்கிற அந்த பகுதி தான் நமக்கு இப்போது இதில் ஒரு பாடமாக இடம்பெறுகிறது. இதில் அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். திருவிக்க அவர்கள் சிறந்த மேடை பேச்சாளர். சமயத்தின் மீது அரசியல் மீது மிகுந்த ஆழமான பற்று கொண்டவர், அதில் ஈடுபாடு கொண்டவர். நிறைய நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். இவருடைய தமிழ் நடை படிப்பதற்கு அவ்வளவு சிறப்பாக இருக்குன்றதுனால அவரை தமிழ் தென்றல் திருவிக்க என்று அழைக்கிறார்கள். முருகன் அருள்வேட்டல், கிறிஸ்துவின் அருள்வேட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நூல்கள் அவர் எழுதியிருக்கிறாரு. காந்தியடிகள் குறித்து ஒரு நூல் எழுதியிருக்கிறார், நாயன்மார் வரலாறு குறித்து எழுதியிருக்கிறார். இப்படி ஏராளமான நூல்களை எழுதியதில் குறிப்பிடத்தக்கவராக திருவிக்க அவர்கள் இருக்கிறார். அவரை புதிய உரைநடையோட தந்தை, மேடை பேச்சோட தந்தை அப்படின்லாம் அவரை அழைக்கிறாங்க. நமக்கு அவர் எழுதின அருள்வேட்டல் என்கிற நூலில் அலகிலொளி என்பதிலிருந்து ஒரு 5 பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்குது. முதலாவதாக குறிப்பாக எல்லா இடத்துலையுமே அவர் இயேசு பெருமானை போற்றக்கூடிய பாடல்களாக அவர் எழுதுகிறார். இந்த பாடல் 6வது பாடல். இதில் அவர் சொல்கிறார் இயேசு பெருமான் தன்னுடைய பாதங்களை எங்கே பதித்தார், எங்கே வைத்தார் அப்படின்னு சொல்கிறப்ப மாட மாளிகை, கூட கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் தன்னுடைய பாதத்தை வைத்து நடக்காமல் காடு, மலை, கடல், குடிசை இந்த இடத்துல தான் அவருடைய தன்னுடைய பாதங்களை பதித்து நடந்திருக்கிறார். ஏன் அவர் இங்கெல்லாம் தன்னுடைய பாதங்களை பதித்து நடந்தார் என்றால், இவற்றில் தான் கடவுள் நெறி பரவி இருக்கும், அங்கே தான் வீடு அமைதி இருக்கும், அதனால் எளிய இடங்களில் தான் தன்னுடைய கால் தடத்தை அவர் பதித்து நடந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வசதியானவர்களை அந்த பகுதியில் இல்லாமல் எங்கெல்லாம் எளிய மக்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் தன் தடம் பதித்து அவர் பயணம் மேற்கொண்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்துல அவர் பதிவு செய்கிறார் முதல் பாடலில். அடுத்த பாடல் அப்போ சொல்கிறாங்க, இயேசு பெருமானுடைய அந்த கடின காலம், தலையில் முள்ளாலான கிரீடம், பிறர் உமிழ்ந்த எச்சிலை அதை ஏற்று அவர் மனத்தின்மைனா மன வலிமையோடு அவர் விளங்கியவர் இயேசு பெருமான். இந்த மாதிரி ஒருத்தரை யாராவது ஒருத்தரை ரொம்ப இகழ்ச்சியோடு நடத்தினா, அவங்கள ரொம்ப கேவலமாக நடத்தினா, அதுக்கு எதையுமே நம்ம திருப்பி இது பண்ண முடியாது. ஆனால் இயேசு பெருமான் அவர்கள் மிகுதியான பொறுமை, அன்பு இதெல்லாம் மக்கள்கிட்ட வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் வாழ்ந்து காட்டிய ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கிறார். மிக பொறுமையுடைய ஒரு மனிதராக ஒரு கடவுள் நிலைக்கு அவர் உயர்ந்திருக்கிறார் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. இத்தகைய மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக இயேசு பெருமான் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
இந்த சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு இறை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான உதாரணமாக அவர் திகழ்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து இந்த பாடல் வந்து எட்டாவது பாடல். சிலுவையில் ஆணியால் அறைந்த போது அந்த கொடிய கொலை உள்ளம், அப்போ தான் அவர் ஆணியால் அறைய முடியும் வந்து. ஆனால் அவங்கள பகைக்காமல், அவங்கள பழி வாங்கணும் பகைக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் மன்னிச்சு அருள் செய்கிறார் வந்து. பலியால் ரத்தத்தால் பாவ மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்றத விட மன்னிப்பதே நன்மை அப்படின்னு சொல்லி உலகறிய செய்ததில் வல்லவர் அப்படின்னு திருவிக அவர்கள் சொல்கிறார் வந்து. அப்போ வந்து இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நமக்கு எவ்வளவுதான் எதிரில் இருக்கக்கூடியவர்கள் துன்பம் செய்தாலும் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்னக்கூடிய இந்த உயர்ந்த சிந்தனையை அவர் விதைத்து சென்றிருக்கிறார் இறைவனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதில் பாடுறார் வந்து. அடுத்த பாடல் வந்து ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு சொல்லிட்டோம். யார் ஒருவன் வாள் எடுத்து கொலை செய்ய துடிக்கிறானோ அவன் கடைசி நிறைவாக அந்த வாளினாலே மடிந்து போவான். அதனால் பகைவர்களை நீங்கள் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போதனைகளை வழங்கிய இறைவனை, அது மட்டுமல்ல அதை தன் வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டிய உத்தமராக திகழ்ந்தவர். இப்படி மக்களை வியப்படைய செய்த இயேசு கிறிஸ்துவே, உன்னுடைய அந்த பாதங்களில் நாங்கள் வந்து அடைக்கலமாகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக அவர்கள் பாடுகிறார். அப்போ அவருடைய உன்னத தத்துவம், இயேசு பெருமான் அவர்களின் உன்னத தத்துவமான ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தை அவர் மீண்டும் ஒரு முறை இங்கே வலியுறுத்தி அதை நினைத்து அந்த பாடலை அழகாக திருவிக அவர்கள் எழுதியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நிறைவான இந்த ஐந்தாவது பாடல், வாள் யாரெல்லாம் வாள் ஏந்தி இந்த உலகத்தில் சண்டை போட்டாங்களோ அவங்க அந்த வெற்றியாளர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கி இறந்து போயிட்டாங்க வந்து. வாள் ஏந்தாமல், கையில் வாளையே ஏந்தாமல் வாழ்ந்து மரித்தும் உயிரோடு மீண்டெழுந்த இயேசுவே அப்படின்றார். எந்த விதமான அந்த வாளை கையில் ஏந்தாமல் வாழ்ந்து மரித்து மீண்டும் உயிரோடு வந்து மீண்டெழுந்த இயேசுவே, இதனால் வாள் ஏந்தி போர் செய்யக்கூடிய அந்த வழியை விட்டொழித்தேன், வாள் ஏந்தாமல் அறவழியில் வாழ்வதற்கு உன் மலரடியில் அடைக்கலமானேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கத்தி ஏந்துவதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது, கையில் கத்தி பிடிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. எதிரில் இருக்கக்கூடிய இயேசு பெருமானே, நீங்கள் கையில் வாள் ஏந்தாமலே இந்த உலகை நீங்கள் ஆண்டிருக்கிறீர்கள், உங்கள் பாதங்களை நாங்கள் தொழுது இதை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் என்பதாக இந்த பாடலை அவர் எழுதுகிறார். அப்போ இயேசு பெருமான் அவருடைய வாழ்வில் இருக்கக்கூடிய உன்னத தத்துவங்களை இந்த ஐந்து பாடல்களுக்குள்ளாக வெவ்வேறு நிலைகளில் படிநிலைகளில் வைத்து மிகச்சிறப்பாக தெரிவிக்க அவர்கள் இயேசு பெருமான் அவர்களின் பெருமையையும் அவருடைய புகழையும் அவர் போற்றி பாடியிருக்கிறார் என்பதை நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம்.